بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமைக்கினிய சகோதர சகோதரிகளே, ரமதானிய சிந்தனையில் இன்று நாம் பிரயாணிகள் நோயாளிகளுடைய நோன்பை குறித்து அறிய இருக்கின்றோம். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சாஃபர்து மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ ரமதான் ஃபலம் யஇபி ஸாயிமு அலல் முஃப்திர் வலல் முஃப்திரு அலஸ் ஸாயிம் முத்தஃபக்குன் அலைஹி. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ரமதானிலே பிரயாணத்தில் இருந்தோம். அந்த நேரத்திலே நோன்பு வைத்தவர்கள் நோன்பு நோற்காதவரையும், நோன்பு நோற்காதவர்கள் நோன்பு வைத்தவரையும் எந்த குறையும் கூறவில்லை, யாரும் யாரையும் எந்த குறையும் கூறிக்கொள்ளவில்லை என்பதாக இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். புகாரி மற்றும் முஸ்லிமிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பிரயாணத்திலே இருந்த அந்த சமயத்திலே சிலர் நோன்பு வைத்திருந்தார்கள், சிலர் நோன்பு வைக்காமல் இருந்தார்கள். நோன்பு வைத்தவர்கள் நோன்பு வைக்காதவர்களை பார்த்து எந்த குறையும் சொல்லவில்லை, ஏன் நோன்பு நோற்கவில்லை என்று கேட்கவும் இல்லை. அதே போன்று நோன்பு வைத்தா வைக்காதவர்கள் நோன்பு வைத்தவர்களை பார்த்து நீங்கள் ஏன் நோன்பு வைத்தீர்கள், இது பிரயாணமாயிற்று என்று அவர்கள் அவர்களை எந்த குறையும் கூறவில்லை என்பதாக இந்த ஹதீஸிலிருந்து நாம் அறிந்து கொள்கின்றோம். இந்த ஹதீஸ் நமக்கு எதை சொல்கின்றது என்றால், ஒரு பிரயாணி நோன்பு வைப்பதிலும் இன்னும் நோன்பை விட்டு விடுவதற்கு மத்தியிலும் சலுகை கொடுக்கப்பட்டிருக்கிறார் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. இன்னும் நம்முடைய மார்க்கம் எவ்வளவு இலகுவை நாடுகின்றது என்பதையும் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு வசனத்திலே சொல்லும் பொழுது சொல்கின்றான், வமன் கான மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உഖர். உங்களில் யார் நோயாளியாகவோ அல்லது பிரயாணத்திலோ இருக்கிறாரோ அவர் மற்ற நாட்களில் நோன்பு பிடித்துக் கொள்ளட்டும். ஏனென்றால் யுரீதுல்லாஹு பிகுமுல் யுஸ்ர வலா யுரீது பிகுமுல் உஸ்ர. அல்லாஹ் உங்களுக்கு சிரமத்தை கொடுக்க விரும்பவில்லை, மாறாக அல்லாஹ் உங்களிடமிருந்து இலகுவையே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாடுகின்றான் என்று இந்த வசனம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஆக பிரயாணி நோன்பு வைப்பதற்கும் நோன்பை விட்டு விடுவதற்கும் மத்தியிலே சலுகை கொடுக்கப்பட்டிருக்கிறார். சிறு விளக்கங்களோடு இந்த விஷயத்தை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம்.
ஷரியாவினுடைய மற்ற ஆதாரங்களிலிருந்து நாம் என்ன அறிய வருகின்றோம் என்றால், பிரயாணி பிரயாணத்தின் காரணமாக அவருக்கு தாங்க இயலாத சிரமம் உண்டாகும் என்று இருக்குமே என்றால் அவர் மீது நோ அவர் மீது நோன்பு வைப்பது தடை செய்யப்பட்டதாக இருக்கின்றது. பிரயாணத்தின் காரணமாக சிரமமான, அதாவது தாங்க முடியாத அளவுக்கு சிரமம் இருக்குமே என்றால் அவர் நோன்பு வைக்கக்கூடாது. அவர் நோன்பு வைப்பது அது தடை செய்யப்பட்டதாக இருக்கின்றது. ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வெற்றியின் அந்த சமயத்திலே பிரயாணத்திலே இருந்த பொழுது நோன்பு சிரமமாக இருந்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்ட அந்த நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசருக்கு பிறகு தண்ணீரை எடுத்து வர சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணீரை குடித்தார்கள். மக்கள் எல்லாம் அதை பார்த்து கொண்டு இருக்க அந்த நேரத்திலே சிலர் ரசூலுல்லாஹ்விடத்திலே சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, சிலர் கஷ்டமாக தாங்க முடியாத இந்த சமயத்திலும் நோன்பு வைத்து இருக்கிறார்கள் என்று சொன்ன அந்த நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உலாய்க்கல் உசாத், உலாய்க்கல் உசாத், இவர்களே பாவிகள், இவர்களே பாவிகள் என்று சொன்னார்கள். ஆக இதிலிருந்து நாம் என்ன அறிந்து கொள்கின்றோம்? பிரயாணி தாங்க முடியாத சிரமம் ஏற்படுமே என்றால் அவருடைய பிரயாணத்திலே அவர் நோன்பு வைக்க கூடாது. மற்ற நாட்களில் அவர் என்ன செய்ய வேண்டும்? நோன்பை வைத்து வைத்து விட வேண்டும். இரண்டாவது அம்சம் என்னவென்றால், பிரயாணத்தின் காரணமாக சிரமம் உண்டாகும், ஆனால் அது தாங்கிக் கொள்ளக்கூடிய வகையில் அந்த சிரமம் இருக்குமே என்றாலும் அவர் கூட என்ன செய்ய வேண்டும்? நோன்பை விட்டு விட வேண்டும். நோன்பை வைக்கக்கூடாது. மற்ற காலங்களிலே மற்ற நாட்களிலே அந்த நோன்பை அவர் கதா செய்து கொள்ள வேண்டும். பிரயாணத்தின் காரணமாக நோன்பு வைப்பது சிரமமாக இருக்கின்றது, ஆனால் அந்த சிரமம் தாங்க முடியாத அளவுக்கு இல்லை, தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு தான் இருக்கின்றது. இவருக்கும் நோன்பு வைக்காமல் விட்டு விடுவதுதான் சிறந்ததாக இருக்கின்றது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல்லாஹ யுஹிப்பு அன் யுக்தா அன் துக்தா ருகசுஹு. அல்லாஹ் அவன் கொடுத்த சலுகையை பயன்படுத்துவதை அல்லாஹ் நேசிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஆக சிரமம் ஏற்படுகின்றதா, தாங்கிக் கொள்ள முடியாதா, தாங்கிக் கொள்ளக்கூடிய வகையில் இருந்தாலும் நோன்பை விட்டு விடுவதே இப்படிப்பட்ட பிரயாணிகளுக்கு லேசானதாக இருக்கின்றது. இது அல்லாத சிரமமே உண்டாகாத பிரயாணத்திலே ஒருத்தர் இருக்கிறார், பயணம் செய்கிறார், சிரமம் ஏற்படவில்லை என்றால் அவருக்கு சிறந்தது நோன்பு வைப்பதே சிறந்ததாக இருக்கின்றது என்பதை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். பிரயாணிகள் மூன்று நிலையில் அடங்குவார்கள். முதலாவது நிலை, நோன்பு வைப்பதனால் சிரமம் உண்டாகும், அந்த சிரமம் தாங்கிக் கொள்ள அளவுக்கு அது இருக்காது, தாங்க முடியாத சிரமம் உண்டாகும் என்றால் அவர் நோன்பு வைப்பது ஹராமாகும், மற்ற காலங்களிலே கதா செய்ய வேண்டும். இரண்டாவது, பிரயாணத்திலே இருக்கிறார், சிரமம் உண்டாகுகின்றது, ஆனால் அது தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவு, பொறுத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு தான் அந்த சிரமம் இருக்கின்றது என்றாலும் அவரும் நோன்பை விட்டுவிட வேண்டும், மற்ற காலத்திலே நோன்பை அவர் கதா செய்ய வேண்டும். மூன்றாவது, சிரமம் உண்டாகாத பிரயாணத்திலே ஒருவர் பயணிக்கிறார், சிரமம் ஏற்படவில்லை, ஆக அவருக்கு சிறந்தது நோன்பு வைப்பது என்பதை நாம் அறிய வேண்டும். இப்படியே மரீத், நோயாளிகளும் நோன்பை பொறுத்தவரையிலே நோயின் காரணமாக சிரமம் உண்டாகும் என்று இருந்தால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? நோன்பை விட்டுவிட்டு மற்ற நேரத்திலே நோன்பு வைக்க வேண்டும். ஆனால் சிரமம் ஏற்படாது, எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது, உடலுக்கு பாதிப்பு ஏற்படாது என்ற நிலையிலே சாதாரண நோய், கண்ணெரிச்சல், ஜுரம் போன்ற சாதாரண நோயாக இருக்கும் பட்சத்திலே அவர்கள் நோன்பு வைப்பது கடமையாக இருக்கின்றது. புரிந்து கொள்ள வேண்டும். சிரமமே உண்டாகாத நோயாளிகள், உடலுக்கு பாதிப்பு ஏற்படாத நோய், சாதாரண நோயாக இருக்கும் பட்சத்திலே அவர்கள் நோன்பு வைக்க வேண்டும். சாதாரண நோயாக இல்லாமல் சிரமமாக இருக்கும், உடலுக்கு பாதிப்பு உண்டாகும், தீங்கு உண்டாகும் என்று அந்த நிலையில் இல்ல இருக்கக்கூடிய நோயாளிகள் அவர்கள் மற்ற காலத்திலே என்ன செய்ய வேண்டும்? நோன்பை வைக்க வேண்டும் என்பதை பார்க்க வேண்டும். இன்னும் இதில் இன்னொரு ஒரு அம்சம் என்னவென்றால், நோயாளிகள் தீராத நிலையில் இருக்கக்கூடிய நோய், தீராத தீரவே முடியாத இருக்கக்கூடிய நோய், உடல் நோன்பு வைத்தால் உடல் பாதிப்பாகும் என்ற நிலையில் இருக்கக்கூடிய நோயாளிகள் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? நோன்பை விட்டுவிட வேண்டும். ஆனால் அவர்கள் ஒவ்வொரு நோன்பு விட்டதற்கு பகரமாக ஒரு மிஸ்கீனுக்கு உணவளிக்க வேண்டும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். சரியா? அப்ப நோயாளிகள் மூன்று வகையில் அடங்குவார்கள். தீராத நோய் உள்ள நோயாளிகள் நோன்பு வைப்பதனால் உடல் பாதிப்பு உண்டாகும் என்று இருந்தால் அவர்கள் நோன்பை விட்டுவிட வேண்டும். ஒவ்வொரு நோன்புக்கு பகரமாக ஒரு மிஸ்கீனுக்கு உணவளிக்க வேண்டும். இன்னும் நோய் இருக்கின்றது, அந்த நோயினால் உடல் நோன்பு வைத்தால் உடல் பாதிப்புக்கு உண்டாகும் என்ற நிலையில் இருக்கக்கூடிய நோயாளிகள், இன்னும் அந்த நோய் மறு மற்ற மற்ற நாட்களிலே தீர்ந்து விடும் என்ற இருக்கக்கூடிய நோயாளிகள் நோன்பை அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அந்த நேரத்திலே வைக்காமல் மற்ற காலங்களிலே அந்த விட்ட நோன்பை கதா செய்ய வேண்டும். மூன்றாவது, சாதாரண நோய் உள்ளவர்கள், நோயால் எந்த நோன்பு வைப்பதால் எந்த பாதிப்பும் உண்டாகாது என்ற நோயாளிகள் என்ன செய்ய வேண்டும்? அப்படிப்பட்ட நோயுடையவர்கள் நோன்பை கட்டாயமாக வைக்க வேண்டும் என்பதை நாம் இந்த அமர்வில் அறிந்து கொண்டோம். எந்த சட்டத்தை தெரிந்து கொண்டோமோ அதன் அடிப்படையிலே செயல்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.